நான் பண்ண மரம் இன்றைக்கி புது மாப்பிள்ளைய மேட்சில் கொண்டு வந்துடுவோம். நீ முட்டாமல் இருந்தால் சரிதான். எவ்வளோ நீ ஒருத்தி தான் முட்டி முட்டிக்கிட்டே இருக்க, நீயும் நடுத்தர நண்டும். ஹா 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 தண்ணி அங்கே குடினா குடிக்க மாட்டேன், நீங்கள் வந்து கெடா வர ஓட விட்றாங்க. வா வா, அங்கே தண்ணி குடிக்க ஓடுறேன், ஓடி ஓட, இந்தா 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 நில்றா நில்றா. ஹா இங்கிட்டு வாடா, அங்கிட்டு போகிற அங்கிட்டு வா வா, ஓடாத. ஹா நின்று போங்க. இந்தா இந்தா பயவில் பசியில் இருக்கியா, எங்கிட்ட போகிறேன். அங்கிட்டலாம் இல்லைடா, வாடா வாடா, உள்ளே போய் மேய்டா. இந்த புள்ளெல்லாம் நமக்கெல்லாம் க செட் ஆகாதுடா. பசங்க இதெல்லாம் தொட மாட்டாங்க, எவரும் எவனும் தொட வாங்க மாட்டாங்க. ஓடியா வாடா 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 வாடா. பசி ரொம்ப பசி ஆயிடுச்சு பயவில்லைக்கு. சிக்கனை பிடிச்சி கடிக்கிறான் பாரு. ஏ வாடா, கொழிஞ்சி கொலையை பிடிச்சி கடிக்கிறேன். ஏல மேலே வா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம முது மாப்பிள்ளை இன்னைக்கு தான் மேய்ச்சலுக்கு முத முதல்ல வர்றாரு. வந்தோடனே பசியில் நான் பிரித்து வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல இந்த வரப்புலையா நம்ம ஓடியா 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 வாடா வாடா. அப்போ தான் நம்ம ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வருவாங்க. நம்ம உள்ளே போய்கிட்டே நடந்துக்கிட்டே பேசுவோம். நம்ம டைனோசர் ஹைட்டையும் பண்ணை மர ஹைட்டு வச்சு தாங்க நான் கடா எடுத்து தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தேன். அதே மாதிரி என்கிட்ட பரவாயில்ல, இன்னும் பல்லு போடல, இருந்தாலும் இப்போ தான் விரட்டுது அது. ஆனால் ஆடு நேற்றிருந்து ஆடு விரட்டு இருந்தால் நம்ம பண்ணை மரம் இது டைனோசர் ஹைட்டும் எல்லாத்தையும் விரட்டுது. இதான் சரியான விரட்டுற பருவம். வாடா வாடா, எல்லாம் புதுசாக தந்து எங்கிட்டோ போகிற மாதிரி தெரியும். இருந்தாலும் அவன் ஆட்டோட கடந்ததுன்னு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுங்க. அந்த கால் இதெல்லாம் பார்த்து தான் கரெக்டாக வாங்கணும் ஆட்டோட கடந்தாந்து. ஏன்னா நமக்கு அதான் முக்கியம். பண்ண கடைன்னா கொஞ்சம் நமக்கு செட் ஆகாது. இது கொஞ்சம் ஆட்டுக்கு விழுந்ததுன்னா நான் அதுவாக கூசாமல் வரும்போதே எக்கு போட்டுக்கிட்டே திரிஞ்சான். பார்ப்போம் போகும்போது எப்படி இருக்கான்னு எங்கே தெரிஞ்சிடும். தண்ணியை குடிச்சிட்டு வாங்க பலூனே. இந்த நம்ம குட்டி அம்மா வீட்டில் வரதை குடிச்சாங்க. கம்மா தண்ணி நல்லா கலங்கி போச்சு. ஆனால் அதான் குடிக்கிறாங்க. பொறுமையாக போடா மாப்பிள்ள, எங்கேயும் போக மாட்டாயிரா. வந்தாச்சுடா, உள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு. இதெல்லாம் மேய வேணாண்டா, வாடா, என்ன இருக்குடா. பையன் உள்ள நாட்டுக்கிற ஏழையை பார்க்கல, என் இப்போ தான் பார்த்து நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி எக்கு போடுறியான்னு தெரிஞ்சிடும். இப்போ எல்லாரும் அவன் ஓடுற ஆபத்தில் எவ்வளோ ஓடுறான். போ அங்கிட்டு நம்ம பண்ணை மரம் எக்கு போடுவாள், அதை பார்த்தோன்னே இவனும் எக்கு போடுவான். புத்தலகு ஊடிய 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 என்ன கடைசியில் வந்துட்டேன். நான் ஒன்றும் பார்க்கல. எப்பயும் என் பையன் உள்ள கூட்டத்தை ஓடிடுவா. அப்படி ஓடு. இப்போ தான் கொஞ்சம் ஓட்டம் பிடிக்கிறா. தண்ணியை கரெக்டாக கர கரெக்டாக குடிச்சிருக்கா. ஓடியா வாங்க வாங்கடா வாடா. ஏய் வாடா நம்ம செம்பர் செல்வா. இவனும் முறமா போல. பத்தியா அவங்க ஊருக்காரன் நிரூபிச்சிட்டாங்க. மஞ்சள் தலைவர் அவரே பத்தியா கரெக்டாக இருக்கேன்ப்பா. இதெல்லாம் வெறுத்துருவாடா நீயே ஒரு கட்டத்தில் இந்த மஞ்சள் தலையா அந்த அவங்க ஊருக்காரன் நிரூபிக்கிறான்ப்பா மஞ்சள் தலைவர் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆனால் பரவாயில்ல, இந்த இப்படி தான் நம்ம ஒரு காலத்தில் டைனோசர் இருந்தால் அதுவே ருசி பார்த்து மற்றப்பல திண்டு பார்த்து வெறுத்துருவா. ஏன்னா மஞ்சள் தேலை அவ்வளோ தங்கமாக இருக்குது உங்கள் ஊரில், பரவாயில்ல. எனக்கிட்ட அந்த மஞ்சள் தேலை கடிச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா பாராட்டலாங்க. அவங்க ஊரில் மஞ்சள் தேலை தாங்க பெஸ்ட்டு. எங்கே போனா தண்ணி குடிக்க போனியா? உன் கூட போனவ இன்னும் ஒருத்தியை காண. அந்த மூலி வந்துட்டாளா? எங்கே இருக்கா? அந்த வர வர்றா. இப்போ எப்படி ஆள் குட்டியம்மா அவன் வந்துட்டா. தண்ணி வீட்டில் குடித்தா ரைட்டு, சரி அப்புறம் பச்சை தண்ணி வச்சேன் அது ரைட்டு, திருப்பி கம்மா தண்ணி எதிர்பார்க்குறாங்க. மூணு தண்ணி ருசி கேட்குறா. ருசி கண்ட பூனையாக போச்சு பயவுல. உங்கள் ஊரில் கிழுவையில் நிறையா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதான் ஏன்னா உங்கள் ஊர் கிழுவைக்கு ஃபேமஸுங்க, நிறையா நான் பார்த்தேன், அதெல்லாம் நிறையா இருக்குது. வா, இதை விட நல்லா டேஸ்டான கொலையெல்லாம் இருக்குது. வா, இதான் கொஞ்சம் ட்ரெய்லர். இன்னும் நம்ம உள்ளெல்லாம் போகணும். பனை மரம் காட்டுவோம் உனக்கு விதவிதமாக. அங்கே போனால் கம்மாக்குள்ளே போனோம்னா எக்கு போகிற ஸ்பெஷலிஸ்ட் வருதா முடிதா வர எதுக்குறடா பண்ண மரம் எப்படி சேட்டா பயவுள்ள நீ வாடகை முட்டிவிடாத. இந்த கடை எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நேரம் மேய்ச்சலை போட்டு ஒரு நேரம் வீட்டில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படின்னா மேய்ச்சலுக்கு வந்தோன்னா கொஞ்சம் மஞ்சள் கொலை திங்கிது, அதில் தெரியுது. இன்னொரு விஷயம் வீட்டில் போட்டிருப்பாங்கன்னா, ஏன்னா இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, கொஞ்சம் கை தீவனம் நல்லா வச்சுருப்பாங்க, நல்லா தெரியுதுங்க, பார்த்தாலே தெரியுது. ஏன்னா அவங்க ஏரியாவில் கெடா ஓடுதுன்னு சில நேரத்தில் ஒரு நேரம் வீட்டில் போட்டாலும் போடலாம், அப்படி தான் தெரியுது. ஆனால் பயவில் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கான். ஆனால் மேட்சில் போயிருக்கான்னு கன்ஃபார்மாக சொல்லப்படுது. மஜ்ஜத்துக்குள்ள அது திக்குது, அதிலே பார்த்து தெரிஞ்சு வச்சு. இந்தா இங்கே ஒன்று திண்டுக்கு ஒரு காஞ்சி தீயரிஞ்ச மஜ்ஜத்துக்குள்ளே எக்கு பொடி எப்படி திண்டுக்கு இருக்கா ஒரு கீழே எல்லாருக்கும் எந்தெந்த புல்லு கிடக்கு அதெல்லாம் விட்டு அது அவன் குணம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஏதோ திண்டு வளர்த்து நப்பிரி சேர்ந்துக்கிறது அது போதும். நம்ம பள்ளி ஆட்டுக்கு அவ்வளோ சேராது. இது சேர்ந்து அந்த மாதிரி குட்டிகளை எந்த குறை இல்லாமல் ஈன்றது அதில் போதும். இந்தா தின்னுதா எப்படி டேஸ்ட்டாக இருக்கேன், நல்லா முறுக்கு மாதிரி இருக்கோ, கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்னுடா ஒரு டைம்ஸே தின்னு தின்னு. இந்தா ஓடு திருசா உள்ளே போ, நீ முதல்ல வந்திருக்க, போய் நெத்த கித்த பறக்க உள்ளே இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். எல்லாம் ஓடியா ஓடியா வாடா மாப்பிள, இதெல்லாம் என்ன வாடா, இதெல்லாம் கிடக்குடா, இதை விட நல்லா டேஸ்டான புள்ள வாடா, ஐக்கால போடா, ஓடு ஓடு போய் சீக்கிரம் கேப்பில் எடுத்து தின்னுக்க, அப்போ தான் நெத்து கிடைக்கும். இல்லாட்டி விட்டுருவான் இவங்க, கொஞ்சம் விட்டால் கேப்பில் விட்டுருவாங்க அவங்க. ஏதாவது ஒரு நெத்த பறக்கு. நண்டே ஏய் எங்கே போகிற? அங்கே போக பழுனே விட மாட்டேன், ஒன்றா போய் விடுவேன். நண்டே தான் இந்த வரேன் இந்த வர்றேன், ஏய் ஆத்தை இந்த வர்றேன், நான் எப்படி போகிறேன், எல்லாம் வரட்டும், நீ மட்டும் உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக இருக்கா? ஏய் வரத்த வர, ஏய் ஆத்தை நண்டு இவ்வளோ கேப்பில் ஓடுற, திரும்ப நண்டே போ, எல்லாம் வரட்டும். நீ ஓடணுன்னு அப்புறம் உன்னை பார்த்து எல்லாம் பாதியாக பிரிஞ்சிருவாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம், அப்புறம் வரட்டும், ஓடு உள்ளே போய் நில்லு. வாங்க மாப்பிள்ளை, எப்படி ஒரு நெத்துக்கித்து பறக்குனீங்களா? வந்தபோது தலையை வளைச்சி பாய உள்ள, ஆஹா விட்டா போச்சு, அருகை பிடிச்சி கடிச்சிக்கு பசியில். எங்கே எப்படி இருக்கே நம்ம ஊர் மேட்சில் நல்லா இருக்கா? கடி இதெல்லாம் கடிச்சிருப்ப நீயும். இங்கே வந்து ஒரு டேஸ்ட்டு பாரு. இந்த பக்கம் நான் வயக்காடுக்கு வந்தாச்சு, என்ன நல்லா கொஞ்சம் வந்தால் அந்த உப்பரு விட்டோம்னா பயவுல ஒரு டேஸ்ட் பார்த்துட்டானா என்ன அவ்வளோதான், நல்லா மேய ஆரம்பிச்சிடுவேன். நான் விடிய காலையில் அஞ்சு மணிக்கு சந்தைக்கு போனேன் சொன்னேன்ல, கரெக்டாக அஞ்சு மணிக்கு போயிட்டேன். உள்ளே போய் நம்ம ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்தேன், கெடா கெடா இருக்காண்டு. அதில் ஒரு கடா இருந்துச்சுங்க, நம்ம கொம்பை கலரில், அது ஒரு புளியம்பூர் கலர். நம்ம எப்படி சொல்லணும்டா, நம்ம புளி மாட்டுக்கல அந்த கலரில் நல்லா ஆறு பல்லு தான். ரேட்டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கீழே தான் வந்து கிரிஞ்சு. அவங்க முப்பது ரூபா சொல்லிக்கிட்டாங்க. கிடா ரொம்ப பெருசு இல்லை, ஒரு நார்மல் இதாக தான் இருக்குது, நல்லா நீள வளமாக இருந்துச்சு. அதில் என்ன பிரச்சனை, கொம்பு வந்து நம்ம பனை மரம் கொம்பு இருக்குல்ல, அந்த மாதிரி முன்னே வளைஞ்சு நின்று மாதிரி அது கொஞ்சம் ஆட்டுக்கு வச்சா ஆடுக்கு பாயும்ட்டு நான் அப்படியே விட்டேன். நான் பா தேடிக்கிட்டே இருந்தேன் அப்போ ஒரு அஞ்சு மணி நைட்டு இருட்டுக்குள்ளே. சரி பாப்பா விடிய விடிய பார்த்தேன்னு. அதுக்கப்புறம் ரவுண்டு சுற்றி இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் நமக்கு இந்த கிடா வாங்கி கொடுத்த ஒரு பையன் சொன்னேன்னா, அந்த பையன் நம்ம சப்ஸ்கிரைப் தான். அந்த பையன் நானும் தேடி ஒரு ரவுண்டு போனோம். இதே மாதிரி இந்த கடை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பல்லு போடாத ஒரு கடை இருந்துச்சு. அதுவும் நீள வளமாக நல்லா தான் இருந்துச்சு. வளர்த்தினா இதை விட கொஞ்சம் வளர்த்தி கம்மி தான் அந்த கடை. பார்த்தோம், அதுவும் பல்லு போடலை. சரி பார்த்துட்டு சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம் விடியிட்டு வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பயவில் இவனை பார்த்தோம். இவனை பார்த்தது மொதல் எனக்கு பிடிச்சிக்கிச்சே. பட் என்னென்னா கழுத்தில் தாலி இருந்துச்சு. நான் உங்ககிட்ட அதை காட்டணும்னு தெரியல, தாலி இருந்துச்சு. அது ஒரு சில ஏரியாவில் விரும்ப மாட்டாங்க, ஒரு சில ஏரியாவில் அது விரும்புவாங்க. ஆனால் முஸ்லீம் விரும்புவாங்க, ஹிந்து அவ்வளோ ஒன்று ஒன்று விரும்ப மாட்டாங்க. நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் இந்த மாதிரி கடை நம்ம ஊரில் இருந்துச்சு, கோயிலுக்கு வெட்டிருக்காங்க. அதே போல் வளர்ச்சி அந்த ஆட்டுக்கு வச்சுருந்தாங்க. அது ரெண்டு கடை இருந்துச்சு, நான் பார்த்துருக்கேன் கண்ணாலே. இருக்கா, நான் அதை உங்ககிட்ட காட்டில் நினைக்கிறேன். இருக்கா தாலி இந்த கழுத்தில் தொங்குதா? இதை ஒரு சில ஏரியாவில் விரும்ப மாட்டாங்க, ஒரு சில பிடிப்போம். ஆனால் முஸ்லீம் வந்து அவங்க பக்ரீத்துக்கு இதெல்லாம் வாங்குவாங்க. அதில் நானே பார்த்துருக்கேன். அதனால நம்ம ஊரில் இருந்துச்சு இதான் அந்த தாலி. எனக்கு கடா பிடிச்சிக்கிச்சு. இருந்தாலும் அந்த தாலி டவுட்டாக இருக்கா, நம்ம ஏரியாவில் இது ஏற்றுக்குருவாங்களான்ட்டு டவுட்டில் நான் இருந்துகிட்டு இருக்கேன். அந்த பையன் நம்ம கூட வந்த பையன் ரேட்டு பேசிக்கிறாப்புல. ஃபஸ்ட்டு ரேட்டு இருபத்தேழா இருபத்தாறு ஐநூறுரூவா சொன்னாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டா நம்ம ஃபஸ்ட்டு விலை வச்சது பதினேழு பதினெட்டா வச்சோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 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 அவங்க இருபத்தஞ்சுக்கிட்ட வந்துட்டாங்க. ஏன்னா பல்லு போடல இல்லை இந்த கடை. பல்லு போட்டிருந்தா அவங்க சொன்ன ரேட்டு எப்படியும் இருபத்தஞ்சு கிலோ வந்திருக்க மாட்டாங்க. பல்லு போடல. பல்லை பிடிச்சி பார்த்தோம். பல்லு போடலன்னொடனே சரி ரைட்டு தூக்கிடுவோம் அந்த கடாவோட கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் ஒரு வழியாக கடைசியில் இருபது ரூபா கிட்ட பேசி முடிச்சு வேலையை முடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் செம்பரி குட்டி வாங்கணும்ல, அதனால் அதை போய் கொஞ்சம் சந்தையில் சுற்றி பார்க்க அப்படியே போய்கிட்டே இருந்தேன். அப்போ நம்ம கூட திருமணத்துலேருந்து ஒரு ஆள் வந்திருந்தார். அவர் ஆடு வாங்க தான் வந்திருந்தார். அவரையும் தேடிக்கிட்டே இருப்போம். அவர் வாங்கிற பஸ்லேயே வந்தார். ஆடு வாங்கிட்டு அப்படியே நேராக அப்போ வர கிடச்ச வண்டியில் போட்டுக்கிறோன்னு பார்த்தாரு. சரி உள்ளே சுற்று போய் அப்போ தாங்க பார்த்தேன் ஏகப்பட்ட கடா இறங்கிருச்சுங்க. புது புது விடிய ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேலே கடா, எல்லாம் ஆறு பல்லு கடா. அது ஒரு ரெண்டு பல்லு கடா இருந்துச்சுங்க. கரும்பூர்லேயும் கடா வந்துருச்சு. அது போக புளியம்பூர்லேயும் இடத்துல வந்துருச்சு. எல்லா நான் செம்பூர்லேயும் எல்லாத்துலேயும் ஆறு பல்லு இருந்துச்சுங்க எல்லாமே. ஆனால் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு முப்பது முப்பத்தி மூணு தான் ரேட்டு சொன்னாங்க. விலை வச்சது இருபத்தஞ்சு. அந்த அளவுக்கு இருபத்தி ஏழு சில கடாக்கள் போச்சு. மற்ற கடாக்கள் வந்து ஆனால் எதுவுமே முப்பது கிட்ட அந்த அளவுக்கு ஆறு பல்லு கடா விலை வந்தது நான் பார்க்கல. ஒரே ஒரு கடா புளியம்பூர் கடா கரெக்டாக ரெண்டு பல்லு முடிய ஸ்டேஜில் இருக்குது. நம்ம வாங்கின இந்த கடாவோட ஹைட்டில் தான் இருக்குது. நல்லா கலர், சரியான கலர் இருக்கும். மூணு கலர். இதில் நம்ம கொஞ்சம் வெள்ளை போ வெள்ளை பூருன்றாங்க, வெள்ளை புளியம்பூர். அது நல்லா சுத்த புளியம்பூர் தான் வாங்கினாங்க. அது எவ்வளோ முப்பத்தி மூணு சொல்லி இருபத்தெட்டு முடிச்சு விலை குறையவே இல்லை. ரெண்டு பல்லு அதாங்க ஹை ஹையஸ்ட் ரேட்டு நான் பார்த்ததில் அந்த சந்தைக்குள்ளே பக்கா அந்த வரைக்கும். நல்லா கலர், நல்லா சரியான கடை. ஆனால் வெயிட் நல்லா போட்டுருந்துச்சு. சூப்பர் கடை, ரெட்டை குறுக்கு. அந்த ஒரு கடை தான் இருபத்தெட்டு, ரெண்டு பல்லு. மீதி ரெண்டு பல்லு அந்த அளவுக்கு எதுவுமே பெரிய கடை இல்லை. ஓடி ஓடி உள்ளே போயிட்டாங்க. போ ரெண்டு கிட்ட பறக்குங்க. பா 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 இந்தா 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 இப்படியா போடுங்க. அப்படியா பூச்சை காக்கா பூச்சை வரிக்குதுரா. ஓடி ஓடி சின்ன வச்சை உள்ளே போலையா? ஏய் எலி புலி ஓடி ஓடி வாங்க ஓடி. இந்தா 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 தலைங்க தண்ணி இல்லை அங்கிட்டு நெத்து பறக்க போறியா? தொண்டை கட்டிக்கிச்சு பயவலிக்கு என்னன்னு தெரில. தண்ணி இன்னைக்கு இல்லைங்க. வாங்க ஓடியா, இன்னைக்கு கிணறு தாண்டி போகணும். அது வரைக்கும் தாக்கு பிடிங்க எப்படியாவது. நெத்த பறக்கிட்டு வா முத்தலைங்க. நம்ம பையன் வேப்பங்குளம் திங்கிறான்னு பார்ப்போமா. ரெண்டு கொலையை ஓடிச்சு வைப்போம். எப்படி திங்கிறான்னு தெரிஞ்சு வைப்போம். எனக்கு தெரிஞ்சு வேப்பங்குளம் திம்பி அதெல்லாம் வேறு வழியே கிடையாது. இருடா இருடா நீங்களா தின்னுக்கிறா இருடா. அவனுக்கு கொடுத்து பார்க்க மாட்டேன். இருடா வரேன்டா இருடா. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இந்தடா தள்ளி வாங்கடா வாடா. ஆளுக்கு ஒரு இடத்துல ஓடுறேன். ஆ திங்கிறானா வைப்போம். ஆ திங்கிறாங்க பரவாயில்ல. எங்கிட்ட சின்ன வேப்பங்குளம் ஒன்று ஒன்று தின்னாது நினச்சேன், தின்னுது. அவனுக்கு கொஞ்சம் முட்டாய் தள்ளி வாங்க தள்ளி வாங்க. டைனோசரே கரெக்டாக உங்கள் ஊருக்காங்க எல்லாம் இப்போ மஞ்சள் பஸ்ஸில் தின்றாங்கப்பா. அங்கிட்டு கண்ணுமை வேறு பிடிச்சி தின்னுக்கிறாங்க. அந்த முத்துனாலே இந்தா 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 இரு எழுத்தாரேன். நான் திம்பிங்களா? இந்தா இந்தா டைனோசே இந்தா நீ தின்னுவா. நீ தான்டா உங்கள் ஊருக்கா தின்றா பர்றா. மஞ்சள் மஞ்சள் வேணாமா? ஆ நேற்று இருந்து நம்ம டைனோசரே பருவம் பார்க்குது. ஆனால் சென்னையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு தடவை பார்த்துச்சு, ஆனால் விரட்டலை. ஆனால் நம்ம கண்ணுமை விரட்டிக்கு இருந்துச்சு. அது போக இன்னொரு குட்டி எங்கே நம்ம இந்த இந்த குட்டி நண்டு மகளை ஒருத்தி விரட்டிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம கெடா போய் செம்பரி கூட்டத்தை போய் பார்த்துட்டு வந்துச்சு. போய் அங்கே இருக்க ஒரு கெடா, அவங்கள ஒரு கெடா இருக்க பார்த்துருப்பீங்க நீங்கள் ஏற்கனவே. அந்த கெடாவெல்லாம் கிட்ட போய் பார்த்துட்டு அது கூட ஜாலியாக ரெண்டு முட்டு முட்டிட்டு அப்புறம் திருப்பியும் அந்த கிட்ட இருந்து நம்ம அந்த சாசா அவள் சத்தம் போட்டால் நான் பாமான்னு கூப்பிட்டேன். பரவ வருமானு செக் பண்ணி பார்த்தேன், வந்துருச்சுங்க. இந்த இவ தான் கூப்பிட்டாங்க. பரவாயில்ல, இவ எந்த ஆடு நம்ம கூட்டத்தில் பிடிச்சாலும் கூப்பிட்றாங்க. அதில் நைட்டெல்லாம் அப்படித்தாங்க. ஏதாவது ஆடு ரோட்டு பக்கம் போச்சுன்னா கரெக்டாக கத்தி கூப்பிடுவாங்க. இந்த அந்த கெடாவோட எனக்கு தெரிஞ்சு ஆடு வரட்டுவான்னு நினைக்கிறேன். இவ தான் அப்பா வந்து கெடா கிட்டே ஓட்டியிருக்கா. பார்ப்போம், அந்த ஒரு மா அந்த மாதத்துக்குள்ளே இந்த வாரத்துக்குள்ளே ஆடு வெட்டிடுவா. போங்க நேராக அந்த வேப்ப மரத்தில் போங்க, மாடு ஒன்றும் செய்யாது, மாடை மாற்றி கட்டிக்கிடுவோம். நீ போய் படுங்க, இன்றைக்கி கொஞ்ச நேரம் தூங்க போகணுங்க. அப்பா வந்து படுக்கிறதுக்கு எங்கிட்ட அங்கிட்டு அலையிறாங்க, எது சரியான இடம் கிடைக்க மாட்டேன்னு. பா பா நெத்தி போட்டு போய் படுங்க. ஒரு நல்லா நல்லா பார்த்து மாடை மாற்றி கட்டிட்டேன். அங்கே ரெண்டு அங்கிட்டு கட்டியாச்சு மாடை. ஆளுக்கு ஒரு பக்கத்தில் போய் படுங்க. அப்போ தான் கொஞ்ச நேரம் தண்ணி தாக சமாளிக்க முடியும், இல்லாட்டி இவங்க சமாளிக்க முடியாதுங்க. புது மாப்பிள்ளை இதான் நம்ம எப்பயும் வந்து மதியம் லஞ்சு டயத்துக்கு ஃப்ரீயாக இருக்க டைம். போய் உனக்கு ஒரு சீட்டை பிடிச்சிக்க. என்ன அவன் சீட்டை அவன் இடத்த பிடிச்சிக்கிடுவான். படுத்துட்டாங்க படுத்துட்டாங்க போய் பிடிச்சிக்க. அந்த அவங்க அங்கிட்ட ஒரு இருபது பேர், இங்கிட்ட ஒரு முப்பது பேர் இருக்காங்க. போய் படுங்கிற ஆளுக்கு ஒரு பக்கத்தில். அழுவுனே நண்டு ரெண்டு பேரும் இந்த ரெண்டு மாடுக்கு காவலுக்கு இருக்கீங்களா? காவலுக்கு இருந்துட்டு வாங்க, நாங்கள் ஒரு ரவுண்டு மேட்சில் போயிட்டு வரோம். போயிட்டாங்க பாரு, கொஞ்சம் விட்டனே போயிட்டாங்க. வெயில் குறைஞ்சிச்சு, ம பழையபடிக்க அப்படியே மோடம் போட ஆரம்பிச்சிச்சுங்க. அதான் பசங்க நல்லா நின்று மேய்கிறாங்க. இன்னும் தண்ணிக்கு விடலை வேறு. ஆனால் தண்ணி மோடம் போட்டால் குடிக்க மாட்டாங்க வேறு. காற்று அடிக்குது நல்லா குறையுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் மேய்ச்சிட்டு கரெக்டாக அங்கேருந்து நாலு மணிக்கு கிளம்புவோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் கிரேசி தண்ணி தாக அடிக்குதா? கிணற கிணற எட்டி பார்க்குற பய உள்ள போவான். அந்த அவ்வளோதான் கிளம்பிட்டோம். கொஞ்சம் நேரத்தில் கிளம்புவோம். முத்தழகு முத்தழகு புது மாப்பிள்ளைய பார்த்தியா? இப்போ தான் ஒருத்தங்க வித்தியாசமாக பார்ப்பா. நம்ம கரெக்டாக இவன் கால் முட்டி அளவு இருக்குங்க. கிட்ட பாரு, கிட்ட பாரு, இது யாருன்னு பாரு. இங்கே வர்றாங்க மாப்பிள்ளை, யாருன்னு பாரு. முட்டா முட்டா ஆ மூத்து பார்க்குறியான். கரெக்டாக முட்டி அளவு தாங்க இருக்குது அவன் முத்தழகு. பயப்படாத, ஒன்றும் செய்யாது. வித்தியாசமாக பார்க்குற, ஒன்றும் செய்ய பயப்படாத. முதல் நாள் வந்தப்போ வீட்டுக்கு முன்னாடி வெளியே கட்டியிருந்தோம் நம்ம கடாவை. அப்போ எல்லா பேரும் ஊத்து ஊத்து பார்க்குறான், யாராவே புதுசாக இருக்கான். அதே மாதிரி பார்க்குறேன் நம்ம முத்தலை வித்தியாசம் யாரு ஆள் பெருசாக இருக்கான், ஆனால் பார்க்க குழந்தையா இருக்கானே. வித்தியாசம் எட்டி எட்டி மேலே ஆளை கண்ணாத்த பார்த்தாங்க. நம்ம யார் இந்த எலி மகன் கிட்ட போய் மோந்து மோந்து பார்த்தான். யாராவே நம்மளை விட ஒரு ஐடு பெரியா இருக்கானே. எல்லா ஆடும் இருந்தாங்க, நண்டு மட்டும் தாங்க கரெக்டாக முட்டுறதாங்க இருக்கா. மொதல் முட்டுறது யோசிக்காம முட்டுறாங்க. நம்ம டைனோசர் வந்தாலே முட்டுறா, அதே மாதிரி தான் அந்த கடா முட்டுறாங்க. பயப்பட மாட்டுறாங்க, நல்லா முட்டுறாங்க. அந்த கடா பயப்படுதுங்க. நம்ம நண்டை பார்த்தா பயப்படுது. அதிசயமாக இருக்கு. நண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டே இருக்கு. கொடியை கிடியை கடிச்சிட்டு அப்படியே வெளியே இருங்க. ரெட்டச்சிலே வா ஓடியா. ரெண்டு மூணு கொடியை கடிச்சு நேராக வெளியே போன போனோம். என்னடா நீங்கள் எல்லாம் வந்துட்டீங்க, மொரமாப்பில் விட்டு வந்துட்டீங்க. உள்ளே ஒருத்தர் கத்திரியா நம்ம பிளாக் சாமி. யாத்தே எப்பே எல்லாம் காணாமல் போயிட்டாங்களேன்னு த உள்ளே கத்திக்கிட்டே வராங்க. எல்லாம் வந்துட்டாங்க. கடா இருக்கேன் வா வா கத்துறானா உங்களுக்கு உள்ள தெரியுதா? உள்ளே கத்திக்கிட்டே யாத்தே எங்கடா விட்டுட்டு போயிட்டீங்கன்னு. அது ஒரு நிமிஷம் காணாம போனால் ஊர்வே கூப்பிடுவாங்க நம்ம பிளாக் சாமி. வாடா வாடா. பைய உள்ளக்கு ஒரு நெத்து கூட கொடுக்கல. நானும் எடுத்து எடுத்து கொடுத்தாதாங்க பைய உள்ள ஆள் கூட வருவான். ஏன்னா இந்த நெத்து நல்லா இனிக்கும், ஆள் கூட கண்டிப்பாக வருவான். இந்தாங்க அமெரிக்கா மாப்பிள்ளை, அமெரிக்கா மாப்பிள்ளை, முறை மாப்பிள்ளை அங்கே போயிட்டேன். இங்கே வர்றா. இந்தா இந்தா இந்த சவுண்டு கொடுத்து தான் அவனை கூப்பிடணும். இந்தா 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 யாத்தையே ரெட்டை சொல்லி விட்டுறா. பாவம் இப்போ தான் இப்போ தான் உசிறு பிடிச்சி வந்துருக்கா. இந்த ரெட்டை சொல்லி திங்கிறா. இங்கே வர்றா. ஏ ரெட்டை சொல்லி தான் தின்றா அவர்.
தின்றா இந்த ஆ தின்னு கொடுத்து தின்றா கற்றுக்க. நீ அப்படி கொஞ்சமாக சவுண்டை கற்றுக்கிட்டுன்னா பழகிக்கிருவ. ஆஹா சாரல் விழுகுதுங்க, லைட்டாக தெரியுதா உங்களுக்கு? சாரல் விழுக ஆரம்பிச்சிச்சு. அதை ஒடியாடுறாங்க. பார்ப்போம், ரொம்ப ஹெவியாக வரப்போதான் தெரில. நல்லா அட ஒரே அடப்பாத்தாங்க இருக்குது. சாரல் இப்போ தான் லைட்டாக விழுகுது. எதையும் பார்ப்போம். எவ்வளோ மழையை பார்த்துட்டோம், இந்த சாரலை பார்க்க மாட்டோமா? ஆடி காற்று அடிச்சுக்கிருக்கு, அந்த அளவுக்கு வராது. ஹா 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 பொறுமை பொறுமை பொறுமையாக போங்க மாப்பிள்ளா. நீங்கள் கூட சேர்ந்து ஓடுறா. இந்த பாதை கொஞ்சம் டேஞ்சரான பாதை, எங்கிட்டு போகிறது வரது தெரியாது. பய உள்ளே விட்டால் ஓடிடுவாங்க. நேராக அப்படி தோட்டத்தான் போய் நிற்பாங்க. ஓடி ஓடி ஓடி. கச்சா இரட்டை சொல்லி என்ன நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க? எங்கடா முக்கியமான ஆளுக்கானா அழுனே எங்கடா என்ன ஓடியாடுறாங்க இங்கிட்டு இருந்து? இந்த நாய்க்கு வரட்டுதா? ஹா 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 எதுக்கு இப்படி ஓடுறீங்க? ஹா ஹா சும்மா தான் ஓடியாடுறீங்களா? ஹா ஹா பா பா பா. சரி நண்பர்களே, சொன்ன மாதிரியே உங்களுக்கு முது மாப்பிள்ளை கடாவை கொடுக்க வந்தாச்சு. அதே போல் நூறு வாக்கு கொடுத்துருந்தேன். பெயர் சூட்டுமில்ல, அதுவும் இந்த வாரத்தில் வச்சுருவேன். அது போக நம்ம மாயக்கா அவங்களோட மக மொசக்குட்டி மகன் எல்லோரும் எங்கே எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஒரு எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. அவங்களும் மேட்சுக்கு வந்துடுவாங்க இந்த வாரத்தில். எல்லாத்தையும் சேர்த்து விட்டு ஒரே இதை பெயர் சூட்டு விழாவை நல்லா கோலாகலமாக முடிச்சு விட்ருவோம். சரியா? அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்குவா வரட்டா? அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். வரட்டா? சி பாய். வா முடியா வாடா பிளாக் சாமி, நீ தானே கடைசி.